முதலும் நீ முடிவும் நீ என் அன்பே காதல் கவிதை நான் எழுதும். கடைசி வரை குறைவில்லாத காதல் தரும் கணவன் நீ. அமைவதெல்லாம் பெண்களுக்கு கிடைத்த வரம்தான் நீ. முதல் பறவையாக என் மனதில் நீ பறந்து செல்ல, மேகமாக உன்னை ரசித்தேன். நீயோ பாசமாக என்னை நேசிக்க பயத்தோடு நான் யோசித்தேன். கருமேகங்கள் எல்லாம் என் காதலை ஏற்றுக்கொண்டது. பின் கண்ணீரால் என்னை நனைத்தது. நீதானே நீதானே என்று சொன்ன உதடுகள் எல்லாம் பிரிவால் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டது என் அன்பே என் உயிரே. முதல் நீ என்று காதலித்த நான் முடிவும் நீ என் உயிரே. உன் காதல் என்னிடம் இருந்தால் நான் காற்று இல்லாத பூமியிலும் கூட உயிர் வாழ்வேன் என் அன்பே என் உயிரே. கண்களில் தொடங்கிய நம் காதல் கல்லறை வரை தொடர வேண்டும் நம் காதல். என் அன்பே என் உயிரே என்னுடன் இருப்பாயா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர், லைக் மற்றும் Raj Shankari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.